Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து கருப்பு சட்டை அணிந்து இன்று சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறார்கள். கடும் அமளியையும் செய்திருக்கிறார்கள் அதிமுகவினர். அதை மட்டும் இல்லாமல் கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொண்டு வந்தார்கள். பாஜகவின் நாலு எம்எல்ஏக்களும் அப்படி தான் வந்தாங்க. அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் அதிமுக எம்எல்ஏக்கள், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட. வெளியே வந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ச்சி அளிக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் மக்கள் சொன்னாங்களாமா, அவர் கள்ளக்குறிச்சிக்கு நேரத்துக்கு போகும்போது திமுகவை சேர்ந்த இரண்டு கவுன்சிலர் தான் இவ்வளோக்கும் காரணம், இது எல்லாத்துக்குமே மேலிடம் உடந்த அப்படின்னு மக்கள் சொன்னதை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டுவாங்க.
இன்றைய தினம் ஐம்பது பேர் என்று சொல்றாங்க. நாளுக்கு நாள் இன்றைக்கு சிகிச்சை பெறுகின்றவர்கள் இன்றைக்கு இறக்கக்கூடிய சூழ்நிலையை தொடர்ந்து நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதுக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் தான் காரணம். இல்லைன்னா கள்ளக்குறிச்சி மையப்பகுதியிலேயே எப்படி விற்க முடியும் மூணு வருஷமா? அது எங்களுக்கு கிடைத்தார்கள். நான் அந்த இறந்தவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற விதமாக சென்று கொண்டிருந்த பொழுது பொதுமக்கள் தெரிவிச்சாங்க, இன்றைக்கு திமுகவை சேர்ந்த இரண்டு கவுன்சிலர்கள் இதற்கு உடந்தையாக இருந்தார் என்று சொல்றார்கள். அவர்களுக்கு மேலிடம் அந்த மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் உடந்தையாக இருந்தா சொல்றாங்க. அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை, காவல்துறை அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை, இந்த அரசாங்கத்திலிருந்து எந்த செய்தியும் இல்லை. ஆனா அவருடைய கட்சிக்காரரை காப்பாற்றுவதில் குறிக்கோளா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்த அந்த முதல்ல பாத்தீங்கன்னா கதவுல கோவிந்தராஜ் இப்படித்தான் இருக்குது. ஆளுங்கட்சி சேர்ந்த போட்டோ ஒட்டி இருக்குது. அப்படி என்றால் ஆளுங்கட்சி இந்த கள்ளச்சாராயம் விற்பதற்கு துணை போகுது, நிறுவனமாகுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இருக்கட்டுங்க, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். அதாவது திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னென்ன நாடகமெல்லாம் போட்டாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். அதாவது அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் என்னென்ன நாடகம் போட்டாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
மறுக்கும் தமிழக அரசு மதுக்கடைகளை இழுத்து மூடு. தேவையா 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 தேவையா? கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மந்திரி கல்லா கட்ட மதுக்கடைகள் தேவையா? மதுக்கடைகள் தேவையா? திறக்காதே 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 திறக்காதே. தமிழக அரசே திறக்காதே தமிழக அரசே திறக்காதே. சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் மதுக்கடைகளை திறக்காதே மதுக்கடைகளை திறக்காதே.
பார்த்தீங்களா? அதாவது மதுவை ஒழிப்போம், மது விலக்கு கொண்டு வருவோம், அப்படி இப்படின்னு அவங்க போராட்டமெல்லாம் பண்ணி போட்டு இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நாடு எப்படி போயிட்டு இருக்கு, இவங்க கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறார். அதாவது மதுவிலக்கு சாத்தியமா இந்த தமிழ்நாட்டுக்கு? மதுவிலக்கு சாத்தியம்னா மதுவிலக்கை எப்படி உடனேலாம் மதுவிலக்கு கொண்டு வர முடியாதுங்க. டக்குன்னு எல்லா கடையும் மூடிட்டிங்கன்னா அதுக்கு பத்தாயிரம் பேர் சாவான். அதனால உடனேலாம் அதை பண்ண முடியாது, படிப்படியாக படிப்படியாக கொண்டு வரணும். அதுக்கு இன்றைக்கும் நம்ம பாஜகவோட நிலைப்பாடை சொல்லியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
மதுவிலக்குங்கிற ஒரு கருத்து வந்து நேற்றுக்கு அழுத்தமா மறுபடியும் பேசப்பட்டுச்சு. Is that possible in Tamil Nadu?
நான் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு என்பது இம்பாசிபிளுங்கண்ணா. லாஜிக்கலாக பேசுனீங்கன்னா இம்பாசிபிள். ஆனால் பூரண மதுவிலக்கு எப்போ சாத்தியம்னா கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் பொழுது. அதை நீங்கள் மதுவாக பார்க்கலாம், சில பேர் மது இல்லாமல் பார்க்கலாம். ஒரு phased wise eradication of I M F L. இப்போ மதுங்கிறது என்னங்கண்ணா, ஒரு பக்கம் மேட் ஃபாரின் லிக்கர், ஒரு டிஸ்டிலரியில் நான் ஒரு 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 விஷயத்தை காய்ச்சி நல்லா டிஸ்டில் பண்ணி அதை கொடுக்குறோம். இன்னொரு பக்கம் அதை டிஸ்டில் பண்ணாமல் அறகுறையாக காய்ச்சறதை கள்ளச்சாராயங்கிறோம், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இண்டஸ்ட்ரியல் லிக்கர் மெத்தனால் வந்துச்சுன்னா அதை கள்ளச்சாராயங்கிறோம். இன்னொரு பக்கம் கல் இருக்கு, அதை வந்து எல்லோருமே ரொம்ப ஆக்ரோஷமா சொல்றது, இது எந்த விதத்திலும் கூட அது ஆல்கஹால் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நாம ஆல்கஹாலுங்கிறோம். ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை இது போன்ற ஒரு மாநிலத்துல கள்ளுக்கடைகளை கொண்டு வருவதற்கான நேரம் இது. ஒன்று, நேரடியா இயற்கையிலிருந்து வரக்கூடியது எல்லாம் பாருங்கண்ணா, மெத்தனால் பியூர் கெமிக்கல், கள்ளச்சாராயம் யாருமே அந்த காலத்து மாதிரி பட்டை கட்டியெல்லாம் போட்டுலாம் காய்ச்சறது இல்லை, பாதி chemical. I M F L hundred percent chemical. இதெல்லாம் போய் உங்க உடலை குடலெல்லாம் பண்றதுக்கு இது ஒரு நார்த் கொரியாவோ வேற ஒரு ஒரு டிக்டேட்டர் நாடோ இல்லைங்கன்னா ஒரு ஜனநாயக நாடு. சில பேர் குடிக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்க, கள்ளுக்கடைகளை திறந்து வைங்க. அதனால பூரண மதுவிலக்கு நீங்க முழுசா கொண்டு வந்தா அங்க பிரச்சனைகள் வரத்தான் செஞ்சிருக்கும். கிளாசிக் உதாரணம் பீகார், குஜராத் போன்ற ஒரு ஒரு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ்டு மெக்கானிசத்துல இன்னும் லிக்கர் அவைலபிளா இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எராடிகேட்டட் ஸ்டேட்டா இருந்தாலும் அதுக்கு ஒரு தனி லைசன்ஸ் வச்சுக்கலாம், பாஸ் வச்சுக்கலாம், ஹோட்டல் அலோவ் பண்றாங்க. கேரளால ட்ரை பண்றாங்க, அங்கேயும் ஒரு மாடலில் போயிட்டு இருக்குன்னா. அதனால தமிழகத்திற்கு கள்ளுக்கடையை திறந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் லைசன்ஸ் பிராக்டிஸை கொண்டு வரணும். தெரு தெருவுக்கு ஐந்தாயிரம் கடைகளை வைத்து அதன் மூலமாக ஊக்கப்படுத்துவது சரியில்லை என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதனால் முதல்ல ஆயிரம் கடை அடைங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரம் கடை அடைங்க, படிப்படியா கள்ளுக்கடைகளை திறந்து வாங்க. அரசு முன்னின்று அதை நடத்தாதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையா இருக்குங்கண்ணா. நாங்க வந்து கள்ளுக்கடையும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லிங்கன்னா நிச்சயமா கள்ளுக்கடை வரணும். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல்கஹால் விட மாட்டோம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல சாத்தியம் கிடையாது.
லிக்கருக்கு ஆல்டர்னேட்டிவா சாராயம்னு போய் இப்படி ஒரு பிரச்சனையா இருக்குல்லங்க. இப்போ லிக்கருக்கு ஆல்டர்னேட்டிவா கல்லுன்னு போகும்போது அதுல ஏதாச்சும் இந்த மாத்திரை போடுறது இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரக்கூடிய சிக்கல்கள் இருக்குல்லங்க.
முடிச்சுக்கலாம். கரெக்டுங்கண்ணா. நீங்க கேட்கறது நான் இல்லை, நான் மறுக்கவே இல்லைங்கண்ணா. ஏன்னா அது வந்து அன்கண்ட்ரோல்டு. ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு விவசாயி வந்து கல் இறக்குறாங்க, அங்க ஒரு கடை இருக்கு, அங்க போறாங்க.
கண்டிப்பா அரசனோட இன்வால்மெண்ட் அதில் இருக்கத்தான் செய்யணும். அரசனோட இன்வால்மெண்ட் இல்லாம யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் கல்லு குடிச்சிக்கங்க அப்படிங்கிறது சரியா வராதுங்கண்ணா. அரசு ஒரு பக்கம் இருக்கணும், விவசாயி ஒரு பக்கம் இருக்கணும். அரசு இன்டர்மீடியட்டா இணைக்கணும். ஏன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கெட்டு போன ஒரு கல்லை குடிச்சா கூட பிரச்சனை ஆரம்பிக்கும். அதனால அரசு இல்லாம கல்லு கடைன்னு சொல்லலாம். அரசு is regulator. இன்னைக்கு எப்படி பிரைவேட் கர்நாடகா போனீங்கன்னா பிரைவேட்டா தான் எல்லாமே விற்கிறாங்கன்னா, ஆனா அரசு ரெகுலேட்டரா இருக்கு, அரசு கண்காணிக்குது. இப்ப தமிழகத்துல அரசை எடுத்து நடத்துறாங்க. இந்த ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால எங்களை பொறுத்தவரை கள்ளுக்கடைகள் கொண்டு வரணும். அரசு ஒரு ரெகுலேட்டரா இருந்து குவாலிட்டி அதெல்லாம் பார்த்து பண்ணட்டும். அதே நேரத்தில் அரசு அதுல இருந்து கொஞ்சம் ரெவன்யூ எடுத்துக்கிட்டோம். இப்ப அரசு அது ஒரு ஆர்பிட்டரா இருந்து அதை சரி பண்றாங்க, அரசுக்கான ரெவன்யூ அதுல இருந்து வரட்டும் அப்படிங்கிறத நாங்க சொல்றோங்கண்ணா.
இந்த பிரச்சனையில இப்ப அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, போதுமானதா இருக்காங்க?
அதிகாரிகள் மீது எவ்வளவு நடவடிக்கை எடுப்பீங்க? அது எங்க போய் முடியுங்கண்ணா? இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க கையில தான் காவல்துறை இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் நாம என்ன சொல்லுவோம், ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க தமிழ்நாட்டில் நீங்க என்னென்ன சொல்லுவீங்க? ஒரு பக்கம் ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர் இருக்காங்க, பாதி வேலை அவருடையது. இன்னொரு பக்கம் பாதி வேலை காவல்துறை. இது ரெண்டு பேர்த்துக்குமே வேலை இதுல இருக்கு. இன்னொரு பக்கம் பாதி வேலை வந்து மக்களுடையது. எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணணும். அதனால தமிழகத்தை பொறுத்தவரை விசித்திரமான ஒரு இதுல இருக்கும். முதலமைச்சரே டைரக்ட் கண்ட்ரோல் இருக்காங்க. ப்ரொஹிபிஷன் துறை தனியாக இருந்தாலும் கூட அங்க வர்ற போலீஸ் துறை ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கு. அதனால அதான் நம்ம சொன்னோம், முதலமைச்சரை பொறுத்தவரை சுய பரிசோதனை செய்ய வேண்டும், அதை வைத்து அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றிங்கண்ணா. ஆனா இப்ப இந்தியாவை பொறுத்தவரை ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தது போலங்கன்னா இரண்டு முக்கியமான ஒரு போதை தளத்துக்கு நடுவில் நம்முடைய நாடு இருக்கு. கோல்டன் ட்ரையாங்கிள் ஒரு பக்கம், கோல்டன் கிரசன்ட் ஒரு பக்கம். ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மிக முக்கியமாக போதை உருவாக்கக்கூடிய நாடுகள், அதை கோல்டன் கிரசன்ட்டுங்கிறோம். இந்த பக்கம் மியன்மார், லாவோஸ், கம்போடியா இவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்றாங்கண்ணா. இந்த இரண்டு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய இன்ஃப்ளோ ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு ஓபிஎம் எல்லாம் தாண்டி சிந்தட்டிக் ட்ரக்ஸுக்கு போயிட்டாங்க. அதுவும் குறித்தா குறிப்பாக நம்முடைய கடலோர மா மாநிலங்கள் எது இருக்கோ பெரிய வேலை. இப்போ குஜராத் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் ஏகப்பட்ட சீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குஜராத்துக்கு போர்ட் ஆஃப் என்ட்ரி ஈரான்ல இருந்து வருதுங்கண்ணா. ஈரான்ல இருந்து ஏகப்பட்டது உள்ள வருது. அதெல்லாம் அவங்க கடல்ல பிடிக்கணும். அதான் நீங்க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குஜராத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் இருக்கு. காரணம், வேர்ல்டுனுடைய யூத் பாப்புலேஷன் அதிகமாக இங்கே தான் இருக்கிறாங்க. யூத் தான் இன்னைக்கு வந்து ட்ரக்ஸை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. உலகத்தில் எங்கேயுமே இவ்வளோ யூத் பாப்புலேஷன் இல்லை. டார்க் நெட்ல நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஸ்வீடன்ல இருந்து உங்க வீட்டுக்கு வருது. கண்காணிப்பே இல்லாமல் வருது. டார்க் நெட் யாருமே அதை கண்காணிக்க முடியாது. வரும்போது வேற ஒரு பேர் பார்சல் வருது. கண்டெய்னர்ஸ் செக் பண்ணணும், உள்ளூர்ல செக் பண்ணணும். அதனால பெரிய வேலைங்கண்ணா. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஒரு பக்கம் இருக்கிறாங்க, மாநில அரசு ஒரு பக்கம் இருக்கு. இது எல்லோரும் சேர்ந்து தடுக்க வேண்டிய ஒரு வேலை. அதற்கு தான் குறிப்பாக நம்ம இதெல்லாம் பேசுறோங்கண்ணா. யோகா டே, இருக்கக்கூடிய கிரியா, இருக்கக்கூடிய மாண்புகள், செல்போன் அடிக்ஷன், சோசியல் மீடியா அடிக்ஷனை பத்தி இன்னைக்கு பேசுறதுக்கு பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இதை ஒரு நாலு பேர் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு சமூக அக்கறை வரும் என்பதுதான். நன்றி அண்ணா. அண்ணா, நான் ஏதோ கோயம்புத்தூர்ல டிசிபின்னு சொல்லிட்டேன், பெங்களூர்ல டிசிபியா இருந்தனால.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இழப்பு எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது தாங்க இங்கே முக்கியமான விஷயம். ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு பக்கமாக வந்துவிட்டது. இன்னும் முப்பது பேரோட நிலை வந்து கவலைக்கிடம் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்காரு. இதை இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இந்த இறப்பு எண்ணிக்கை வந்து குறையாது, நிற்காது, கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் தயவுசெய்து அரசு துரிதமாக செயல்பட்டு அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றணும். கண்ணீர் கடலில் கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி இன்றைக்கி வந்து கள்ளச்சாராய குறிச்சியாக மாறிவிட்டது. தயவுசெய்து இந்த கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.